தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
பூவெல்லாம் அதுவாவே உதிருதுடா அப்படின்னா ஹீரோயின் வரப்போறான்னு அர்த்தம்டா.
எர்ரா வண்டிய அமுக்குடா ஆவன.
ஐயோ, கைப்புள்ள அருவாளோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
அப்போ இந்த மாதிரி 1 2 போட் தான் இருக்கா, இன்னும் நிறைய இருக்கா?
போட்டு ஒரு போட்டு வெளியே போச்சு, பெரிய போட்டு. அது வந்து 30 பேர் உள்ள போட்டு. இதை நம்ம மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த போட்டு மஞ்சள் போட மாட்டோம். இது ஸ்பீடு பண்ணுறதுனால அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஸ்லோ தான் போவாங்க போட்டு. இந்த இதே ஸ்பீடில் தான் போவாங்க.
இது ரவுண்ட் மாதிரியானா இப்படி போயிட்டு
இல்லை, இதே ரூட்டு தான் வரும், போயிட்டு வர. இப்போ நேராக போனது ஃபிஷிங் ஹார்பரு. அதுக்கப்புறம் 200 மீட்டரில் கடல் இருக்குது.
நான் எடுக்கிறேன். நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
வித்தியாசமாவா?
இது பார்க்க ஒரே இடத்துல நிறையா ட்ரீ இருக்க மாதிரி இருக்குது.
நல்லா இருக்குல்லண்ணா.
பட் வந்து ஒரு ட்ரீ அங்கே க்ரீன் கலர் அங்கே போட்டிருக்காங்கல்ல கேட் மாதிரி, அதுதான் ட்ரீ.
ம் ம் ஆமாம்
இதெல்லாம் விழுது வந்து கீழே கீழே வந்து அப்படியே மண்ணுக்குள்ளே போய் அப்படியே மரம் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பயங்கரமான பெரிய மரம் இல்லை.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்னாச்சு?
Almost 2 kilometre walk to see that குண்டு.